தெரில, இரு லைட்டு மறை. இந்த வீடு வாங்க முடியா? உங்கள் அப்பா சைன் போடுறாரு. எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுது. அருளுக்கு அவங்க அப்பா gift வாங்கி கொடுக்குறாராம்.
ஆமா,
இந்த வண்டி தான் my favourite bike.
இது இல்லை, ஏன்னா நான் கேட்டேன்
இல்லை செல்ல ஆடுன்னு நினைக்காதீங்க, நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. இந்த வண்டி தான் வாங்கியிருக்காரு மாமனார். அவருக்கு வேலையே இல்லை, மாற்றிக்கிட்டே இருப்பார். 2 வருஷம் ஆச்சுன்னா மாற்றிடுவார் வண்டியை.
3 வருஷம் வச்சுக்கிட்டாரு. அவனுக்கு ரெக்கார்டு தெரியுமா இதெல்லாம்? நீ அதுவும் நீ சொன்னதுனால தான் இப்போ வச்சுக்கிட்டாரு தெரியுமா? அதெல்லாம் ரெக்கார்டு.
நான் இப்போ வேணாம் தான் சொன்னேன், கேட்கல. சரி புதுசு வேணும்னாலும்
இல்லை இல்லை, எனக்கு தர்சனை கூட்டிகிட்டு வந்தேன் காமிச்சிட்டாரு வண்டி, அதனால எடுத்துட்டாரு.
அதனால எடுத்துட்டாரா?
அது அவன் ராசியா என்னன்னு தெரியல, அவனை கூட்டிட்டு போனா ஒரு வண்டி எடுத்துருந்தோம், அதே மாதிரி அவனை கூட்டிட்டு வந்து எடுத்துட்டாரு.
நல்லா இருக்கா?
சூப்பர்.
ஓட்டி பார்த்தாரு, அது ஹோண்டாவில் ஓட்டி பார்த்தாரோ? நல்லா இருக்கு பேஷனு.
ஸோ லெச்சுக்கு கால் சரியாயிடுச்சான்னு கேட்பீங்க, ஆகலை. ஸோ கொஞ்சம் நொண்டி நொண்டி தான் நடக்கிறாங்க.
நொண்டிட்டு தான் நடக்கும். ரொம்ப பிடிச்சவங்க. எங்கள் அண்ணன் ஒரு தடவை இதான் வாங்கினான், ப்ளூ கலர்.
வாங்குனா இல்லை நீ வாங்க வச்ச.
இல்லை, அவனா அவனுக்கு பிடிச்சிதான் எடுத்தான், அப்புறம் கொடுத்துட்டான். வச்சிருப்பான்னு பார்த்தே வித்துட்டான். அவனை தான் நான் வாங்கலாம்னு பார்த்தே அவன் வித்துட்டான்.
ஆனால் எப்பயுமே சொல்லுவேன் இந்த வண்டியை யார் ஓட்டினாலும்.
ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதிகமாக
வேற ஏதோ வண்டி கேட்டுட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அங்கே ஏதோ ஒரு வண்டி.
வீடெல்லாம் இப்போ வேணா வீடை கட்டுவோம். முதல்ல வீடை கட்டிட்டு தான் அடுத்து புல்லட் எடுக்கணும். புல்லட்டு தான், புல்லட்டு கிளாசிக், பழைய மாடல்.
சரி மெதுவா வா.
கண்டிப்பாக புல்லட்டு தான். என் மகன் புல்லட்டு மேலே ரொம்ப விருப்பமாக இருக்கேன். புல்லட்டு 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 தான், கண்டிப்பாக புல்லட்டு தான். என்ன இல்லை, புல்லட்டு தான் எடுக்கணும்.
கன்ஃபார்ம்.
போதும் போதும், ஆஃப் பண்ணு. நொண்டிக்கிட்டு இருக்கு.
ரீஃபண்ட் ஒன்று போட்டு
இந்தா.
Okay sir.
என்னவா என்னவா
எனக்கு பேச மாட்டேங்கிறாங்க.
அது நம்ம உயிரை எடுத்துருவாங்க, கவலைப்படாதீங்க. நீங்க
ஆன் பண்ண பாப்போம். ஆன் பண்ண, ஏறு, ஆன் பண்ண, ஆன் பண்ண.
ஐயோ ரெண்டு சைடில் எடுக்கிறோம் ப்ரோ. நான் அவர் எடுக்க சொல்லுவேன்.
என்னப்பா போட்டோ எடுக்கவா? எப்படி ரெண்டு போட்டோ எடுக்கணும்?
இல்லை ஒரு ஃபோட்டோ எப்படி எப்படி எத்தனை நாள் எடுங்க.
ஓ சரி சரி,
கை வையர்ல. ஓகே.
ரெண்டு எடுத்துருக்கு.
ம் திரும்பி வேணாம் வேணாம், ஓட்ட தெரியாது அருள். அருள் ஓட்ட தெரியாது, ஓட்ட தெரியாது அருள், சொன்னா கேளு. புது வண்டி வேணாம், நல்லா இருக்கு. வெளியில வந்த பிறகு தான் நல்லா பக்காவா தெரியுது அருள். எங்கடா உங்க அப்பா?
தெரியல, ஏதாவது கேட்டுட்டு இருப்பாரு. வா, ரெண்டு ஸ்டெப் வா முன்னாடி.
கண்ணாடி நல்லாவே இல்லை. வாங்க.
வந்து இன்னைக்கு எடுத்தது எங்களுக்கே செம்ம சர்ப்ரைஸ். நாங்கள் படம் பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் அப்பா கரெக்டாக எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி லெச்சுக்கு வந்து பைக் ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன், அதில் எந்த பைக் எடுக்கலான்னு பார்த்து சொல்லுங்காரு.
காலையில இருந்து இதே வேலையாவே தெரிஞ்சிருக்காரு.
ஆமாம். ஸோ ஒரு வழியா எடுத்தாச்சு.
பைக்கு ரெண்டு நேற்று இல்ல இல்ல உங்க அப்பா நேத்தான் சொன்னாரு, நான் இருங்க மாமா இந்த மாச கடைசியில எடுக்காதியே அப்படின்னு சொன்னேன். கேட்கல. பாரு மாசம் 11, இன்னும் 2 மாசம் போனா 26.
சும்மா நான் என்ன நினைச்சேன்னா, எம்மகாவுக்கு வந்துட்டு சரி விசாரிக்க வந்திருக்காருன்னு நினைச்சா பார்த்தா வண்டி எடுத்துட்டார்.
சாரி வந்திருக்காங்க.
எடுத்து முன்னாடி ஓட்டிட்டு போய்கிட்டு இருக்காங்க.
அவர் வண்டி எக்ஸ்சேஞ்ச் போட்டு அப்படியே எடுத்திருக்காரு.
எடுத்தாச்சு.
எக்ஸ்ட்ரா கொஞ்சோண்டு அமௌண்ட்டு லோன் டியூ போட்டிருக்காப்புல.
எஸ் எஸ் எம்மா
ஆமா, என்னடா வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது நீங்க வண்டி வாங்குவீங்களான்னு டேடி
நாங்கள் வாங்கல, எங்கள் டேடி வந்து எனக்கு வாங்கியிருக்காரு.
ஓட்டவே மாட்டா ஸ்கூட்டி. ஆனா எங்களை உங்க அப்பா காணோம்.
சும்மா முன்னாடி முன்னாடி போயிருப்பாரு.
ஸோ நான் அப்படியே ஸ்கூட்டி எடுத்துட்டோம். இந்த ஸ்கூட்டி வந்து நான் வண்டி வாங்கி வண்டி பார்க்கும்போது அருள் கேட்ட ஸ்கூட்டி, மஞ்சள் கலரு.
நான் கேட்டேன், அதனால இப்போ வந்து எனக்கு பிடிச்ச ஸ்கூட்டி எடுக்க வச்சாச்சு, எடுத்தாச்சு.
ஆமா, இன்னொரு ஸ்கூட்டி பார்த்தோம், யமஹா ஜெட்டார் நினைக்கிறேன் அது.
என்ன?
அந்த வண்டி பார்த்தோம், இது நல்லா இருந்துச்சு.
எஸ். ஆனால் எனக்கு வந்து இந்த ஸ்கூட்டி தான் எடுக்க ஆசை, ரொம்ப ஆசை.
1 லட்சத்தி சில்லறையோ என்னமோ தானே இது, டாப் அண்ட் மாடலு.
எடுத்தாச்சு ஒரு வழியா. ஆமாம், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஆமா, அவ்வளோதான்.
இப்போ வீட்டுக்கு போயிட்டு தர்ஷனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வீட்டுக்கு வந்தாச்சு. பைக் எடுத்தது வந்து எங்களுக்கே சர்ப்ரைஸாக இருந்துச்சு. வந்து என்ன சொல்கிறது, படம் முடிச்சு வரோம். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எடுத்துருவோன்னு சொல்லி எடுத்தாச்சு எங்கள் அப்பா. ஏன்னா 3 வருஷமாக தொடர்ந்து ஒரு வண்டியை வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப வேர்ல்டு ரெக்கார்டு எங்கள் அப்பா பொறுத்த வரைக்கும். அதனால் மாற்றியாச்சு, நல்லா இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எனக்கு பைக் கேட்டுட்டு இருந்தேன் லட்சிட்ட. அப்போம்போது இந்த பைக் என்னடா லட்சு,
ஆமா, பேசணும்.
இந்த பைக் வந்து எனக்கு வாங்கித்தான் நான் கேட்டேன். பட் அதே பைக் வந்து எங்கள் அப்பா வாங்கிட்டாரு. பிரச்சனை இல்லை, நோ ப்ராப்ளம். வேற என்ன, அவ்வளோதாங்க. திடீர்னு எடுத்த வண்டி, பிளானே இல்லாமல் போயிருக்கோம்.
பிளானே இல்லாம
தர்ஷன் கூட வந்திருக்க மாட்டான், நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். நாங்கள் படம் பார்த்துட்டு இருந்ததுனால நாங்கள் போனோம். இல்லை நாங்களும் வீட்டில் இருந்தோம் அப்படின்னா எங்கள் அப்பா மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்திருப்பாரு. இன்றைக்கி எங்களுக்கு இந்த வீடியோ ஆயிருக்காது. அதனால நாங்கள் படம் பார்த்துட்டு வரும்போது கரெக்டாக நின்னோம், வண்டி எடுத்தாச்சு, வந்தாச்சு. ஸோ அப்பா வந்து கடைக்கு போயிருக்காங்க பைக் எடுத்துகிட்டு. ஸோ வந்து தம்பியோட ரியாக்ஷன் எடுக்க முடியல, அப்புறமா பார்த்து எடுப்போம்.
தூங்குறான்.
ஆமாம், தம்பி தூங்கிட்டு இருக்கனால நம்மளால் வீடியோ எடுக்க முடியலை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சூப்பரான வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது. வேறு என்ன வீடியோ போடலாம்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சமையல் வீடியோ போட சொல்லி கேட்கிங்க, அது வந்து என்னோட சேனலில் நான் போடுவேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.